மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும், காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும், தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் அவர்களையும் வரவேற்கிறேன். காவல்துறை சார்பில் சென்னை மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள் நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு காவலர் குடியிருப்புகள், சிறைத்துறை சார்பில் கோயம்புத்தூர் மாவட்டம் பிளிச்சியில் இருநூத்தி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள கோயம்புத்தூர் மத்திய சிறை சாலை மற்றும் நூத்தி பதினோரு சிறை காவலர் குடியிருப்புக்கான கட்டிடங்கள் ஆகியவற்றிற்கு அடிக்கல் நாட்டும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். சென்னை பெருநகர் ஆயிரம் விளக்கு பகுதியில் மைசன் சைடில் கட்டப்பட்டுள்ள நூறு எயிட் ஹண்ட்ரட் நைன்டி சிக்ஸ் காவலர்கள் குடியிருப்புகள், கோவை மாவட்ட கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கட்டப்பட்டுள்ள டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூ காவலர் குடியிருப்புகள் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் பிளிச்சியில் கட்டப்பட்டுள்ள புதிய மத்திய சிறைசாலை ஆகிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டில் சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு காவல்துறை, சிறை சிறைத்துறை மற்றும் தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.